இந்த அக்பருடைய மகிஷி ஒய்ஃபு, ராணின்னு வச்சுக்கலாமே, பல ராணிகள்ல ஒரு ராணி வேட்டையாட போகும்பொழுது, அந்த காலத்துல பெண்கள்லாம் வேட்டையாடுறதுக்கு ஒரு கூட்டமா போய் என்னவோ பண்ணுவாங்க போல இருக்கு. அப்படி போற போது ஒரு வண்ணானுடைய மேல வந்து அந்த அம்பு பட்டு அவன் இறந்துடுறான். அந்த வண்ணாத்தி வந்து பிரலாபிக்கிறா, இதை நான் எப்படி அரசன்கிட்ட கொண்டு போவேன்? அந்த ராணியோட தோழிகள்லாம் சொல்ற, நீ அவ்வளோ பெருசுப்படுத்தாத, உனக்கு என்ன வேணுமோ நாங்க கொடுக்க, அதெல்லாம் மாட்டவே மாட்டேன் மாட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவ அழுதுண்டு நேர அரசன்கிட்ட போறா. அவர்கிட்ட போய் எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், தர்மம் வேணும் சத்தம் போடும்போது என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னாலாம், ஒண்ணுமே தெரியாமல் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், உங்க அரண்மனை துணியும் சேர்த்துதான் அவர் வெளுத்துக்கிட்டு இருக்காரு, கல்லுல போட்டு தேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது எங்கிருந்தோ ஒரு பாணம் வந்து அவருடைய மார்பில் ஊடுருவி அவர் இறந்துட்டாரு. யார் இதுக்கு பொறுப்பு? யாரா இருந்தாலும் எனக்கு நீ நீதி தரணும் அப்படின்ன பொழுது அவர் என்ன ஏதுன்னு விசாரிச்ச பொழுது தன்னுடைய ராணிகளில் ஒருத்தி அப்படின்னு தெரிஞ்ச உடனே, சரி உனக்கு பழிக்கு பழி எப்படியும் வாங்கித்தான் ஆகணும், இதோ நின்னுக்கோ. தன்னுடைய அந்த பேகத்தை கூப்பிட்டாமா, நீ வில்லுல அம்பு போடு, அவ போட்டு ரெடியா வச்சுட்டா, என்னது எதுக்குன்னு தெரியல. அவர் சொல்ற, இங்க நான் நிக்கிறேன், நான் உன்னுடைய கணவன், அவளுக்கு பழிக்கு பழி வேணுமா, இந்தா நீ நேர அந்த அம்பை என் மேல பாய்ச்சி விடு, அவளுக்கு சரியா போயிடும். ஏன்னா அவ கேட்டது என்னுடைய கணவன் உயிருக்கு நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்ன பொழுது, அப்படி ஒரு ராஜா இருப்பானா இருந்திருக்கிறாரு. அவர் நின்னாராம், அவளும் அம்ப வச்சு அவளுக்கு கையெல்லாம் நடுங்குது. அப்ப இந்த வண்ணானுடைய மனைவி ஓடி வந்து, அரசே நான் தப்பு பண்ணிட்டேன், அவருடைய விதி, அதுக்காக உங்களை இழக்க நான் விரும்பலை, இப்படிப்பட்ட ஒரு நீதிமான் அரசரா இருக்கும் பொழுது இது என்னுடைய விதி நான் நினைச்சுக்கிறேன், ராணியை மன்னிச்சு விட்டுருங்க, நான் வந்து இதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் காலிலேயே விழுந்ததாக அது இன்னும் ஒரு கதை சொல்லுவாங்க.